என்ற மூஞ்சி தெரியுதா?
இல்லைங்க, வரல. ஃபோட்டோ வரலைங்க.
இப்ப தெரியுதா?
ஆ, இப்ப தெரியுதுங்க. ஆ, தெரியுதுங்க.
எப்பொருள் யார் யாரை கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆஹ் திருக்குறளின் சில முக்கியமான பகுதிகள். இருபத்தி ஆஹ் ரெண்டாவது பாடத்துல மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? மனித வாழ்க்கையின் குறிக்கோள், மனிதன் வந்து அதனோட குறிக்கோள் என்ன? மனித வாழ்க்கை குறிக்கோள் பற்றி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும்.
ம்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன்
வானத்தில் வையத்தில்
தெய்வத்தில் வைக்கப்படும். சரி, வாழ்வாங்கு வாழ்தல் எப்படி? வாழ்வாங்கு வாழ்வதல் எப்படி? வாழ்வாங்கு வாழ்தல் என்பது எப்படி? எப்படி வாழ்வது வாழ்வீங்க? தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், அவம் செய்வார் ஆசையில் பட்டு. அப்போ
ஆசையில் பட்டு.
ஆஹ் தவம் செய்வார்,
அவம் செய்வார் ஆசையில் பட்டு.
தவம் செய்வான் தன் கர்மம் செய்வான்,
தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்.
மற்றவங்கள ஆசையின் காரணமாக.
அவம் செய்வார் ஆசையில் பட்டு. ம்.
சரி, தவம் எப்படி செய்வது? தவம் அந்த தவம் உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யும் அற்றை தவத்திற்கு ஒரு உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யும் அவ- அவற்றை ஒரு உற்ற நோயை எப்படி வெல்வது? உற்ற நோய்ங்கிறது பசி துன்பம் தான். உற்ற நோய்ங்கிறது பசி துன்பம் தான்.
ம்.
உற்ற நோய்ங்கிறது பசி துன்பம் தான். அந்த துன்ப ப- மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தி இது அற்றது போற்று.
ஆமா.
அப்ப இந்த பசி துன்பத்தை எப்படி செய்வீங்க? மருந்து வேண்டாம், நீரை மருந்தாக அருந்தி நீ அஹ், கற்றுக்கொள். அதாவது பசி துன்ப பசி துன்பத்தை போக்குறது தான் உலகத்தில் மிகப்பெரிய வேலை, அது தவம்.
ம்.
அப்ப அந்த மருந்தான வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சரி, அஹ், அருந்தியது அற்றது என்பது எது?
ம்.
அருந்தினால் அற்று போவது தண்ணீர் தான், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. அருந்தினால்,
அற்று போவது தண்ணீர் மட்டும்தான்.
ஆமா. உடலுக்கு நோய் ஏன் வருகிறது? உடலுக்கு ஏன் நோய் வருதுன்னா மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலர். அந்த ஜீரநீர் சுரந்தாவே நோய் வருது.
ம்.
ஜீ ஆஹ் மிகனும் குறை ஜீரநீர் நம்ம ஏதோ திங்க ஏதோ ஒன்று சாப்பிட்டாவே இப்போ மனம் வந்து ஏதோ ஒன்று சாப்பிட சொல்லி சாக வச்சிடும்.
ஆமாங்க.
மனம் வந்து அது உடலை பற்றி கவலைப்படாம சாகடிக்கிறதுல கவனமா இருக்கு, சாகடிக்கிறதுல கவனமா இருக்கு.
ஆ.
மனிதனே.
சா- சா- ஆ, மனிதனை சாகடிக்கிறது தெளிவா இருக்கு.
கரெக்ட்.
அவன் அவன் மனம் போன மனம் போனபடி திங்கிறான். அந்த ஜீரநீர் சுரக்குது.
ம்.
இந்த உணவு விஷமா மாறி எல்லா உறுப்பையும் டேமேஜ் பண்ணி அவனை சாகடிச்சிருது.
ம். ம். ம்.
அப்ப இந்த ஜீரநீர் சுரக்காம செய்யறது தான் விஷயமே. ஆனா நம்ம த- சுவாசத்தை உ- எல்லா உயிரும் சுவாசத்தில் தான் உயிர் வாழுது.
ஆமாய்யா.
தாவரம் முதல் தாவரம் முதல் கொண்டு எல்லா உயிரும் சுவாசத்துல வாழுது. சுவாசத்துல தான் உயிர் வாழுதுன்னு யாரும் சொல்லலை. அப்ப சுவாசத்துல தான் வாழுது.
ம்.
உலகம் தோன்றும் பொழுதே ஆஹ், அந்த ஆக்சிஜன் அடிப்படையாக கொண்டுதான் எல்லா உயிர்களும் இயங்குது.
ம்.
எல்லா- அந்த சுவாசம் இருக்கும், சக்தி வெளியிருந்து உறிஞ்சிக்கும்.
ம்.
இது அடிப்படை செல். அந்த அந்த அடிப்படை செல்லு தான் வளர்றப்ப அந்த அடிப்படை செல்லு தான் தாவரமா மாறுது, மரமாட்டம் மாறுது. மரமும் சுவாசத்துல வாழ்ந்து சக்தி வெளியிருந்து அதே சக்தி வெளியிருந்து இழுத்துக்குது.
ம்.
அதே மாதிரி தான் சுவாசத்துல வாழ்ந்து சக்தி வெளியிருந்து இருக்கணும்.
ம்.
இடையில வந்து இந்த பசி தாகத்தை இயற்கை கொடுத்த ஏமாற்று வேலை. பசி, தாகம், மயக்கம், பசி பிற பகுத்தறிவு, மனம், இதெல்லாம் கொடுத்து ஏமாத்துது.
ம்.
பசியை கொடுத்து ஏமாத்துது, வாய் ருசியை கொடுத்து ஏமாத்துது.
ஐயா, கரெக்டு தான். இப்ப இடையில அதுதான் இடையில வந்து இந்த பசி தாகம் உருவானது ஏதோ வந்து அந்த இம்பேலன்ஸ்ல பசியை உருவாக்கிடுச்சு.
ஆ,
அவங்க சீர அந்த கட்டமைப்பு இருந்த உடல்நிலை ஏதோ கொஞ்சம் மாற்ற கால சூழ்நிலையில அது பிரபஞ்சம் வந்து பசி தாகத்தை உண்டு பண்ணியிருக்கும். அப்படித்தானுங்க?
ஆமா, அப்படி உண்டு பண்ணி அது அதவே அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நம்மளை ஏமாத்தி மனுஷனை சாகடிக்க. அந்த ஐந்தாம் அறிவுல வாய் ருசி, அந்த ஐந்தாம் அறிவுல வாய் ருசி குடிக்கிறப்ப பசி விட்டுட்டு வாய் ருசிக்கு மாட்டிக்கிட்டான்.
ம். ம்.
பசி என்பது பசி என்பது ஒரு தூண்டல்.
ம்.
அது இன்ன காரணத்துக்காக கிடையவே கிடையாது. பசிங்கிறது இன்ன தூண்டல். பசிங்கிறது ஒரு வகையான ஏதோ ஒரு ஒரு தூண்டல்.
ம்.
அது எந்த காரணமும் கிடையாது. இந்த தூண்டலை வச்சுக்கிட்டே வருது. அப்பதான் இந்த ஐந்தாம் அறிவுல ஆறாம் அறிவுல தான் பசி என்பது ஏமாற்று வேலைன்னு கண்டுபிடிக்கும்.
ம். ம். ம்.
பசி வந்து ஆரோக்கிய பசி என்பது பசிங்கிறது ஆரோக்கியம், அவ்வளவுதான். பசிங்கிற உணர்வு, பசிங்கிற ஆரோ ஆமா, அதுக்கு ம- அதுக்கு உணவுல அதுக்கு வந்து தண்ணீரை தண்ணீரை போட்டு அ- அமைதி ஆமா, உணவு தண்ணீரை போட்டு அமைதிப்படுத்திட்டே இருக்கணும்.
பசி என்பது ஆரோக்கியம். அதுக்கு உணவு உணவு போடக்கூடாது. ஒன்லி நீர் தான்.
அந்த பசி எப்போ இருந்துகிட்டே இருக்கணும்.
இல்லைங்க. அப்ப ஆகாரம் சொல்றாங்க, நீர் ஆகாரம் சொல்றாங்க.
ஆ,
நீர் தான் ஆகாரம், ஆகாரம் இங்க கிடையாது அப்படின்னு கரெக்டா தெளிவா அந்த லைன்.
ம்.
ஆகாரம் இல்லாதவன் தான் வாழக்கூடும் அன்பே நீ பக்கத்தில் நின்றால்.
ஆமா. இப்ப ஆகாரம், அப்ப பசினாவே பசினாவே நீர் தான் ஆகாரம்.
அந்த பாட்டு அடிக்கடி. அதுதான் ஆகாரம் இல்லாமல் தான் வாழக்கூடும். அப்ப இருக்குது. ஆகாரம் இல்லாமல் தான் வாழ பாட்டுல அவனே சொல்றான் இருக்குது. ஆகாரம் இல்லாம தான் வாழக்கூடும். இயற்கை இயற்கையிலிருந்து சக்தி வருது.
அவ்வளவு.
அன்பே நீ பக்கத்தில் இருந்தால் அதுதான் இறைவனோட சக்தி. அந்த இது சொல்ல அருள் பெண் சக்தி.
அப்ப ச- சா- ஆ, நீங்க சாப்பிட்டியான்னு கேட்டாவே நீரே சாப்பிட்டியான்னு தான் அர்த்தம்.
அதான் கரெக்ட். ஆகாரம் நீராகாரம், அதாவது நீராகாரம் இருந்துச்சு, நீராகாரத்தை விட்டாங்க, எல்லாம் அவுட் ஆயிடுச்சு, மொத்தம் காலி. மார்னிங் நீராகாரத்தோட ஒண்ணு கிளியர். அதுக்காக சாப்பாடு கிடையாது, ஒண்ணு நீராகாரம் உப்பு போட்டு குடிச்சிட்டு போனா கரெக்டான ஆகாரம். அதான் ஓல்டு ஆகாரம். இப்ப நம்ம நியூவா பண்றதால கொஞ்சம் இனிப்பெல்லாம் சேர்த்து கொஞ்சம் எலுமிச்சை தண்ணி, நெல்லிக்காய் ஜூஸ் அந்த மாதிரி போட்டு குடிச்சிக்கிறோம் வந்துட்டு.
அந்த பழ பழக்கத்தை மாத்துறதுக்காக, அந்த பழக்கத்தை மாத்துறதுக்காக, பசித்தை கட்டுப்படுத்துறதுக்காகவும், அப்புறம் காய்கறி வந்து ஏற்கனவே சாப்பிட்டதும் தெரியாமல் சாப்பிட்டதை வெளியெடுப்பதற்காக தான் இந்த பயிற்சி பண்றோம்.
ஆஹ் இதை பண்றோம் வந்துட்டு கரெக்டான இது இது. இது
இப்ப பண்ணிட்டு வரப்ப அந்த பசித்தாக, ஏன்னா மீண்டும் சுவாசத்துல சுவாசத்துல தான் கோடிக்கணக்கான எல்லா சுவாசத்துல தான் கோடிக்கணக்கான ஆண்டுகளை தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. சுவாசம் போக வெளியிருந்து மின்காந்த சக்தி.
ம்.
இப்ப நம்ம என்ன சொல்ல, கூடுதலா தாவரம் என்ன பண்ணுது, சுவாசத்திலையும் எடுத்துக்குது, நைட்ரஜனையும் எடுத்துக்குது, சூரியன்லேருந்து எடுத்துக்குது, ஆகாயத்திலிருந்து எடுத்துக்குது. அதே தான் நாமளும் எடுத்துக்கிறோம்.
ஐயா
தாவரத்துக்கு ப யார் ஆ.
இது ஆக்சுவலி சயின்ஸ் இப்படி சொல்லி கொடுக்க வேண்டியதே கிடையாதுப்பா. தனியா போயிடணும் வந்துட்டு. இது வந்து பார்த்தோன்னா இதுக்கு இதே கிடையாது. இதுக்கு யாரு நம்ம கெஞ்சி கெஞ்சிக்கிட்டு கிடக்க சரியாகுது.
இது இந்த அரி ஆமா, இந்த தாவரத்தை தாவரம் யாருக்கும் பிச்சை எடுக்கிறது இல்லை, நாமளும் யாருக்கும் பிச்சை எடுக்கிறது இல்லை. அதான்
எஸ், கரெக்டான டைரக்டர் ரூல் வந்துட்டு யார்கிட்டயும் கையேந்தல.
சரி. ஆமா. ஏன் வந்து எல்லாரும் ஏன் வந்து ஆ, பலர் வந்து வறுமையில இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன?
ம்.
ஏன் வறுமையில இருக்காங்க? அதற்கு இலர் ஆ
தவம் செய்ய தெரியல, தர்மம் ஆகாரத்தை விட தெரியல. அவன் அவதியில் பாட்ட விடலாம் வந்துட்டு.
அதேதான்.
அவன்
இதைத்தான் இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். ஏன்னா நோன்பு நோற்காதவர் பலர் அப்படின்ட்டாரு.
ஆஹ்
அப்ப தவம் செய்யாதவன் நோன்பு செய்யாதவன் பல. நோன்பு இருந்துட்டா ஆகாரம் தேவையில்லை இல்ல,
ஆமா,
அது செலவு தேவையில்லை. நீங்க வந்து செலவு ப- நீ வந்து இதுக்காக செலவு பண்ண அது வறுமை வந்துடுது. அப்புறம் நோய், முதல்ல நோய் வந்துட்டா வறுமை தான். நோய் வந்துட்டாவே அவன் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஏன்னா நோயை யாருனாலும் தீர்க்க முடியும். உலகத்தை யாரும் நோயை தீர்க்க முடியாது. நீ வாயால் தின்னு உடம்பை கெட்டு, வாயால் கண்டதை தின்னு கெட்டுப்போன உடம்பை எவனாலையும் குணமாக்க முடியாது.
தராசு மாதிரி ஆணித்தரமா நிக்கணும். ஏன் அவனால் மட்டும் தான் முடியும். ஆசைப்படாம இருக்கிறதுக்கு அவனால் மட்டும் தான் இது முடியும். சாத்தியம், வேற ஏதாவது முடியாது. கரெக்டா புரியுதுங்களா?
அதனாலதான் அதனாலதான் வெள்ளைக்காரன் வந்து ஐம்பத்தி ஒரு நோய்களுக்கு மருந்திலே நம்ம மறை நிறைய சொல்லிட்டோம். எந்த நோய்க்கும் மருந்தெல்லாம் கிடையாது, அழுத்தி வைக்கலாம். அதாவது வியாபாரம் ஆயிடுச்சு. வியாபாரமாயி அவன் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறான்.
சம்பாதிச்சிட்டு இருக்கான்.
நாமளும் என்ன பண்ற, பணம் பணம் சம்பாரிச்சு மருந்து கொடுத்து சேர்த்து போயிடுறோம்.
ஆஹ்
பணம் சம்பாரிச்சு மருந்து கொடுத்து சேர்த்து போயிடுறோம்.
சேர்த்து போயிடுறான். அப்ப என்னது இது வந்து தொழில் வந்து அவ தொழில்.
அவ தொழில் தான்.
தவத்தொழில்.
கரெக்ட். சரி, மனித குழந்தை பிறக்கும் போது ஐந்தறிவோடு பிறக்கிறது. மனித குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தறிவோடு பிறக்கிறது. பிறகு ஆறாம் அறிவு இயற்கையாக வளர்கிறது. ஆறாம் அறிவு இயற்கை தான் வளருது. ஏழாம் அறி ஏழாம் அறிவான யோக பயிற்சி, ஏழாம் அறிவான யோக பயிற்சி கல்வி அறிவினால் ஏற்படுகிறது.
ம்.
ஏழாம் அறிவு யோக பயிற்சி கல்வி அறிவின் வலிமையால் ஏற்படுகிறது. ஐந்தறிவு பிராணிகளும் மனித குழந்தையும் பல் விளக்குவதில்லை. ஐந்தறிவு பிராணியும் ஆஹ், மனித குழந்தையும் பல் விளக்குறது இல்லை. ஆனா எப்ப ஒரு குழந்தை பல் விளக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண உணவை தின்று ரத்தம் கெட்டு போன பிறகு, சாதாரண உணவை தின்று ரத்தம் கெட்டு போன பிறகு அந்த குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிக்குது. அப்ப எப்ப ஒரு குழந்தை பல்லு விளக்குதுன்னா, அந்த பெ- அந்த சாதாரண உணவை தின்னுச்சுன்னா அப்ப இருந்து அந்த குழந்தை நோயாளியா மாறிடுது. எப்ப இருந்து? குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தை நோயாளியாவே இருக்குது.
சின்ன குழந்தைங்க ஆகாரத்தை கொடுக்கும்போது
சாதாரண பழங்கள் கொடுத்தா நோய் வராது குழந்தைகளுக்கு. பழங்கள் பழ குழந்தைகளுக்கு அடிப்படை சுத்தமான நன்கு வேக வைத்த கீரை தான்.
கீரை காய்கறி பழம் வேக வைத்த பழம்.
ஆமா, இந்த இது அடிப்படை கீரை தான், அடிப்படை தலைச்சத்து தான். அது எதுக்கு கீரை கொடுக்குறோம்னா, அந்த வயிற்றில் உற்பத்தி ஆகிற பித்தத்தை இழுத்துட்டு வர்றது.
ம்.
வயிற்றில் உற்பத்தி ஆகிற பித்தத்தை
பித்தம் இந்த கீரை வந்து இழுத்துரும். கரெக்டு தான். இது குளிர்ச்சியா இருக்குதுல்ல, தாவரம் பச்சையா இருக்கிறதால அந்த அந்த பச்சையை வந்து பித்தத்தை இழுத்துரும்.
இழுத்துட்டு ஏன்னா அது குழந்தையில குழந்தையில சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி இந்த பால் குடிக்கிறப்ப அந்த பித்தம் சுரந்துருது. பித்தம், வாத பித்தம், கபம் சுரந்துரும்.
ம்.
அப்ப அது பல்லு முளைக்கிற வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
பல்லு முளைக்கிற பாருங்க, இயற்கை பல்லு முளைக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண, பல்லு முளைக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண, ஒன்றரை வயசு, ஒன்னே கால் வயசு, பன்னெண்டு மாசம், பதிமூணு மாசத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, வேக வைத்த அந்த இயற்கை அதுதான், அந்த வேக வைத்த கீரையை கடைஞ்சு கொடுத்து ஆஹ் அந்த உள்ள இருக்கிற வாதம், பித்தம், கபம் வயிற்றுல இருக்கிறத பூரா இழுத்து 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 வெளியே தரணும். இந்த மாதிரி பன்னெண்டு வருஷத்துக்கு இழுக்கணும். பதிமூணு வருஷத்துக்கு கீரை கொடுத்து வளர்த்தணும்.
ம்.
பன்னெண்டு வருஷத்துக்கு கீரை தான். அப்புறம் காய் பழமா நீ வேணுமா, பணக்காரனா இருந்தா காய் பழம், பணக்காரனா இருந்தா
காய் பழம்.
பணக்காரனா இருந்தா பழங்கள் ஏதாவது.
பணக்காரன் தான் பழம்.
ஆமா,
கீரை வந்து ஏழை வந்து கீரை தான், கீரை தான் சிறந்தது.
ஆஹ் கீரை தான், கீரை தான்,
சிறந்த எ- எளிமையான எ- இளைய ஏழையானவர்களுக்கு இதுதான் வந்து அந்த இது மாதிரி.
கீரை கீரை. ஏன்னா நோக்கம் வந்து இந்த நோக்கம் வந்து வயிற்றுல சுரக்கிற விஷத்தை இழுக்கிறது தான், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா உடம்பு இயற்கையில இயங்கிட்டு இருக்குது.
ம். அது அங்க அங்க எதிர்பார்த்துட்டு இருக்குது. இங்க கொடுத்து கொடுத்து அதை கட் பண்றோம் நம்ம.
ம்.
அப்ப இந்த அ அப்புறம் வசதி இருந்த கீரை, அப்புறம் காய், பழங்களை கொடுத்து அது வேக வச்சு கொடுக்கணும்.
முனையில உட்காந்தீங்கன்னா அதிக ரத்தம்.
வேக வச்சு தான் கொடுக்கணும். கொடுக்கறப்போ இந்த வேகமா விஷத்தை இழுத்து இழுத்து வெளியில இந்த மாதிரி பதினஞ்சு வருஷத்துக்கு கொடுத்து பழக்கணும். பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த உடம்பு மாறிக்கும். அதாவது மரபணு மாறி அதன தகுதி ப- தகுதி பெற, அதாவது இனப்பெருக்க தகுதி வருது. இனப்பெருக்க தகுதி வருகின்ற பொழுதுதான் அவன் இயற்கை சக்திக்கு போறான்.
ம்.
இது இயற்கை.
ம்.
இப்போ ஒரு வயசு குழந்தை இனப்பெருக்க தகுதி கிடையாது. பதினஞ்சு பதினாறு தான் இனப்பெருக்க தகுதி.
ம்.
அப்ப அந்த பூ படையுது, பூ படையுது, பருவம் அடையுது, அந்த வலிமை வந்து அந்த தகவல் வந்து விரியுது. D N A process.
ம்.
ஒரு வ- ஒரு வயது குழந்தை இனப்பெருக்க தகுதி கிடையாது. அதுக்கு பதினாறு வரப்பதான் அந்த இனப்பெருக்க தகுதிக்கு மாறுது. அந்த உடலுக்கு தகவல் மாறணும். பூப்படைதல், பருவம் அடைதல். அப்பதான் அந்த குழந்தை தனித்து இயங்கு தன்மை. அப்ப எப்ப அது பதினஞ்சு வயசு தாண்டுதோ அப்போ வந்து நேரடியாக ஆற்றலை எடுத்துக்கணும்.
ம்.
ஆற்றலை எடுத்து வாழணும். ஆகாரத்தை எடுக்காம ஆற்றலை எடுத்து வா ஆகாரங்கிறது ஆ, அந்த பதினஞ்சோட முடிஞ்சு போச்சு. அப்ப உணவு பழக்கத்தை நிறுத்திடுறது.
ம்.
பதினஞ்சு வயசோட பழங்கள் கொடுக்கறது நிறுத்திடுறது.
ம்.
அப்புறம் நேரடி ஆற்றல், நேரடியா ஆற்றல். அது ஏற்கனவே சுத்தம் பெற்றிருக்கிறதுனால அந்த குழந்தை தானாவே காற்றுக்கு நீருக்கு மாறிடும்.
ம்.
தானாவே. இது இது வந்து பரிணாமத்தினுடைய கண்டுபிடிப்பு. ஆனா யாரும் இது ஒரு யாரும் இது செய்யறது இல்லை. இப்ப நான்
ஏலியன்ஸ் ஐயா ஒரு படம் கூட வந்ததுங்க. ஏலியன்ஸ் ஏலியன்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆ
விண்வெளி சக்தி வந்து வரும். அது வந்து அப்படியே லைவா இருக்கும். இங்க சாப்பிட்ற ஆகாரம்லாம் எதுவும் கிடையாது. அது அப்படியே இருந்து நான் ஒரு டைம் பார்த்தேன் அந்த படம். அது மாதிரிதான் இருக்குது. அவன் எதை பத்தி இந்த உலகத்துல நடக்குது, என் வந்த வேலை முடிஞ்சிச்சு, நான் போயிட்டே இருப்பேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு.
சரி, குழந்தைகளுக்கு அவர்கள் இளமை காலத்தில் நாம் இயற்கை உணவுகளை கொடுத்து வளர்க்க கடமைப்பட்டுள்ளோம். இதனாலேயே திருவள்ளுவர் வான் சிறப்பு, உழவு என்ற அதிகாரங்களை எழுதியிருக்க வேண்டும்.
ம்.
அவற்றை பற்றி தொடர்ந்து கவனிப்போம்.
ம்.
வான் சிறப்பு முக்கியத்துவத்தை கருதி கடவுள் வாழ்த்துக்கு அடுத்த இரண்டாவதாக கடவுள் வாழ்த்துக்கு அடுத்தது இரண்டாவதாக வான் சிறப்பை எழுதியிருக்கிறார். விசும்பின் துளிவேனில் அல்லாமல் ட்ராங்கே பசும்புல் தலை காண்பதறிவு.
ஆ, சரி.
இது அதிகாரத்தின் கருத்து ஆகும். விவசாயம் செய்வது எப்படி? விவசாயம் எப்படி செய்யணும்?
ம்.
வந்து ஆ, உங்களை வந்து பயங்கரமான சத்தம் கேக்குது. அங்க ஏதோ பேசிட்டு இருப்பாங்க அடுத்தது. சரி, தொடு.
ஆ.
உங்களது இந்த பின்னணியில யாரோ பேசிட்டே இருக்காங்க. ம். விவசாயம் எப்படி செய்வது? தொடுபுழுதி கக்ஷா உனக்கின் பிடித்தெருவு வேண்டாது சாலப்படும். ஏரினும் நன்றாம் எருவிடல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு. திருவள்ளுவர் முறையே நொறுங்க உழவு செய்தல், எரு இடுதல், களை எடுத்தல், பயிரை காத்தல், நீர்ப்பாசனம் என்ற விவசாய நீர்ப்பாசனம் என்று விவசாயத்தை வரிசைப்படுத்துகிறார். பெய்த மழையை தேக்கி நிலத்தில் இருக்க வைக்கும் சக்தி நன்றாக உழப்பட்ட பூமிக்கு மட்டும்தான் உண்டு. நல்லா நெகு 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 நெகுன்னு அப்படியே அப்படியே திருநீர் மாதிரி உழ ஓட்டணும். திருவள்ளுவர் அவர் காலத்தில் இருந்த குறைவான நீர்ப்பாசன வசதிகளை முன்னிட்டு புன்செய் விவசாயத்தை பற்றி எழுதியிருக்கிறார். அப்ப அது மானாவாரி தான். மானாவாரி விவசாயம் தான் சிறந்தது. சரி, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அதாவது அதாவது உண்டு வாழ்றவரை காட்டிலும் உழுது வாழ்றவங்க மேலானவங்க. உண்டு வாழ்றவனை காட்டிலும் உழுது வாழ்றவங்க மேலானவங்க. அவங்கள விட மேலானவங்க யார் தெரியுமா? தவம் செய்து வாழ்றவங்க அவங்கள விட மேலானவங்க. அதான் அதனாலதான் மூணு வாழ்க்கை இருக்குது. அதாவது உண்டு வாழ்தல், ஏர் உழுது வாழ்தல், தவம் செய்து வாழ்தல். மூணு வாழ்க்கை இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டானுங்க எல்லாருமே. இயற்கை உணவே தப்பு. இயற்கை உணவே தப்பு. முதல்ல இயற்கை ஆற்றல் வேற, இயற்கை உணவு வேற. ஆகையினால்தான் நாம் ஆகையினால நம்ம எளிமையா செய்யலாம். இதை வந்து ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. கீரை வச்சு சுத்தம் பண்ணிட்டு போயிடலாம். என்னது, பதினஞ்சு வயசு ஆயிட்டாவே நோய் வந்துட்டாப்பா, இப்ப நோய் வருதுன்னு வச்சுக்கோங்க, கீரை வேவிச்சு தண்ணீர் கீரை வேவிச்சு சாப்பிட்டாலே எல்லா நோயும் நல்லா போயிடும். ஒரே மாசத்துல புற்றுநோய், கணை நோய், கல்லீரல் இல்லை நமக்கெல்லாம் வந்து இப்ப நம்ம குழந்தைகளுக்கு நோய் வந்து சீக்கிரம் காப்பாத்திடலாம், ஒரே மாசத்துல குணமாக்கிடலாம். நீங்க ரத்தத்தை சோதனை பண்ணி பார்த்தா சரின்னு சொல்லிடும். கவலைப்பட தேவையில்லை. இந்த இந்த மாதிரி புத்தகம் வாங்கி ஏற்கனவே பயிற்சி பெற்றவங்க, இந்த தகவலை வாங்கி இருக்கிறவங்க, இதை பத்தி நன்கு தெரிஞ்சவங்க வந்து நோய் வந்து நம்ம குடும்பத்துல நோய் வந்து கவலைப்பட தேவையில்லை. அது எந்த புற்றுநோயா இருந்தாலும் சரியே, அது வாத நோயா இருந்தாலும் சரியே, எல்லாமே சாதாரண உணவினால் ஏற்பட்ட கேடு. அந்த மாவு ஆறு மாசத்துல எல்லா நோயும் அடிச்சு நொறுக்கிடலாம். தண்ணீரும் கீரையும் இருந்தா போதும், அவ்வளவுதான். மூணே நாள்ல முன்னேற்றம் வந்துடும். அப்புறம் நூறு நாள் நோய் நல்லாயிரும். அப்புறம் அதற்கப்புறம் புத்தி வந்ததுக்கு அப்புறம் சாதாரண உணவு போகக்கூடாது.
போனா மரணம் தான். சரி, முடிச்சுக்கலாம். இவ்வளவுதான் ஐயா, வேற ஒண்ணும் இல்லை. உலகத்தில் முதல் உழவன் மண்புழு. அதுவே மண்ணை உழுது பின் அதையே உண்டு வாழ்கிறது. அதை கொல்லக்கூடிய செயற்கை உரங்களே பூச்சிக்கொல்லி மருந்துகளோ விலக்கி வைக்க விலக்கி வைக்கப்பட வேண்டும். சமீபத்தில் வானொலியில் ஒரு முயல் பண்ணை நடத்தும் தொழிலதிபர் காய்கறி வேஸ்டுகளை போட்டு இளம் முயல்களை வளர்த்தால் அவை இறந்து விடுகின்றன என்று கூறினார். ஏன்னா முயல்களுக்கு இயற்கையாக வளர்க்கப்பட இயற்கையாக மருந்தடிக்காத கீரைகளை மட்டுமே கொடுக்க வேண்டும். அதாவது இந்த மருந்து அடிக்கிறதுனால அந்த விஷத்தை விலங்குகளே ஜீரணம் பண்ண முடியாது. அதாவது எப்ப நம்மளை விட விஷத்தை ஜீரணம் பண்ற சக்தி விலங்குகளுக்கு உண்டு. எவ்வளவு கொடிய விஷத்தையும் சாப்பிடும், சாப்பிட்டு அது ஜீரணம் பண்ற சக்தி அந்த ஜீர நீருக்கு உண்டு, அந்த அந்த பாய்சனுக்கு உண்டு. ஆனால் நமக்கு லேசான விஷம் இருந்தாலே போதும், ஆளை கொண்டு போடும். அப்ப நீங்க மருந்து அடிச்சுதான் நீங்க சாப்பிடுறீங்க, அது அதனாலதான் எல்லா நோயும் வருது. அப்ப நீங்க தப்பிக்கவே முடியாது. அப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு ஆஹ் இருக்கிற கீரையை சாப்பிட்டு படப்பட, இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற முடிஞ்ச அளவுக்கு மருந்து இல்லாத கீரைகளை சாப்பிட்டு காய்கறி சாப்பிட்டு படப்படப்படன்னு சுத்தம் பண்ணிட்டு டக்குனுக்கு நீருக்கு வந்துட்டு பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி சுவாசத்திலே வாழ ஆரம்பிச்சிடணும். இதுல சுவாசத்திலேயே சுவாசத்திலே வாழ்ந்துட்டு போயிடணும், அவ்வளவுதான், வேற வழியே இல்லை. எல்லாரும் சுவாசத்துல தான் வாழ்றாங்க, அவங்க சத்தமே இல்லை.
அதான் சுவாசம் வந்து நல்ல வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை.
சரி, இயற்கை வைத்தியத்தின் அடிப்படை கொள்கை நேச்சுரோபதி பேசிக் பிரின்சிபல். கோடிக்கணக்கான வருடங்களாக பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் இந்த உலகில் இருந்து வருகின்றன. இயற்கை நேச்சுரல் பிரின்சிபல், நேச்சுரல் சயின்ஸ் பத்தி மனிதகுலம் தோன்றுக்கு முன்னாடியே பாக்டீரியா தான் தோன்றுச்சு. மனிதகுலம் தோன்றுக்கு முன்பு, அதாவது அதுல இருந்து தான் தோன்றியிருக்கு. அப்ப பாக்டீரியா தான் அடிப்படை. என்னது? பாக்டீரியா வைரஸ் தான் அடிப்படை. Basic basic element, basic living element, basic living organ.
ம். ம்.
கோடிக்கணக்கான வருடங்களாக பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் உலகில் இருந்து வருகின்றன. அதாவது அவை மனிதகுலம் உதயமாவதற்கு முன்பாகவே தோன்றிவிட்டன. பரிணாம சித்தா, இங்க பாரு கரெக்டா வருது பாருங்க. பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி எதிர்ப்பு சக்தி இழக்கும் பொழுது, ரத்தம் கெட்டு போச்சுன்னா எதிர்ப்பு சக்தி போயிரும். ரத்தம் கெட்டு போச்சுன்னா
எதிர்ப்பு சக்தி போயிடும்.
அப்போ அப்ப உள்ளே இருக்கிற பாக்டீரியா மேல எந்திரிச்சு ஆளை கொண்டு போடும்.
ஆஹ் அதுதான் இப்ப உலகத்துல நடந்துட்டு இருக்கு.
ஆஹ் எல்லாரும் சாவு காரணம் ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ரத்தம் கெட்டு போனா நம்மள உள்ள இருக்கிற பாக்டீரியா நம்மளை கொண்டு போடும், அவ்வளவுதான்.
ம். ம்.
இதை யாருக்கும் புரியல, இந்த முண்டைகளுக்கு புரியாம எதோ தின்னுட்டு மருந்து மாத்திரை ஒண்ணு நடக்காது.
இல்ல யமன் வருவான் யமன் வருவான்னு சொல்ல யமன் இல்லை இங்கதான்.
உள்ளேயே பாக்டீரியா இருக்கு, உள்ளேயே ரெடியா வச்சிருக்குது. வைரஸ் வைரஸ்
அதாவது ஏதோ சொல்லுவாங்க ஸ்டெப்னி மாதிரி
ஸ்டெப்னி தான், ஸ்டெப்னி தான்.
ஆல்ரெடி உள்ள இருக்கு.
அதைத்தான் எழுதுறாரு, அருமையா எழுதியிருக்காரு. நல்ல காரணம், நல்லா யோசிச்சு எழுதியிருக்காரு. வெங்கடேசன் பெரிய brilliant. Venkatesan is very brilliant. ஆஹ் பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி தன் எதிர்ப்பு சக்தியை ஏதாவது ஒரு காரண காரணத்தினால் இழக்கும் பொழுது அவ அந்த ஜீவராசியின் உடலில் பெருகி, அப்ப அந்த வைரஸ் என்ன உள்ள உட்காந்துட்டே இருக்கும். ரத்தம் கெட்டு போறப்ப டக்குன்னு பிக்கப் ஆகிக்கும், உடனே குஞ்சு பொறிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ
குஞ்சு பொறிச்சு இனவர்த்தி பண்ண ஆரம்பிச்சிடும். இனவர்த்தி பண்ணி ஆளை கொண்டு போடும்.
பட பட படன்னு அடிச்சு தள்ளி காலி பண்ணிடும்.
அது வரைக்கும் பேசாம இருந்துகிட்டே இருக்கும்.
ம் வெயிட் பண்ணிட்டு அந்த அந்த பறவை மாதிரி பருந்து மாதிரி பருந்தா கொக்கு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்ப சான்ஸ் கிடைச்சா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
அது நம்மளை கொண்டு போடும். இதைத்தான் வெங்கடேசன் எழுதுறாரு. ஆகினா ரத்தம் கெடாம வச்சுக்கணும்னா நீங்க தண்ணி ஏதாவது சாப்பிட்டோம்னா தண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த அந்த வைரஸ் வந்து மேல வராம இருக்கும். ரத்தம் புளிச்சு கெட்டு போச்சுன்னா எல்லா நோயும் வந்து ஆளை கொண்டு போடும். இதால நிறுத்திக்கலாம். சரி, ஆக இதுதான் பரிணாம சித்தாந்தத்தின்படி இதுக்கு பேரு. இறக்கும் பொழுது அவை ஜீவராசியின் உடலில் பெருகி அந்த ஜீவராசி அழிந்து விடுகின்றன. இதுக்கு பேர் ஹெச்ஐவின்னு பேர். இதுக்கு பேர் ஹெச்ஐவி.
ஆ acquired acquired density disability acquired
ஆஹ் acquired acquired அதாவது acquired immunity, acquired immunity
disease
deficiency deficiency syndrome.
syndrome.
ஆமா, அக்வயர்டு இம்யூனிட்டி டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம், இதுதான் எய்ட்ஸ், அதாவது ஹெச்ஐவி, வேற ஒண்ணும் இல்லை. அப்ப ஒரு மனித ஒரு மனிதன்
நோய் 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 எதிர்ப்பு ஆற்றல் கம்மியாக இருக்கும்.
ஒரு மனித இப்போ ஒரு மனிதனுக்கு நோய் வருதுனாவே எய்ட்ஸினோட ஒரு பிரிவு தான். ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டாவே எய்ட்ஸினுடைய இன்னொரு சப்ளிமெண்ட்ரி, அவ்வளவுதான்.
கரெக்ட்.
இப்ப எதிர்பார்த்தல் இல்லை, என்ன என்ன சொல்ல, இம்யூ அதுக்கு பேர் இம்யூனிட்டின்னு பேரு. எவனை கேட்டாலும் இம்யூனிட்டி குறைஞ்சு. இம்யூனிட்டி எங்க இருந்து வரும்?
ம்.
சுத்த ரத்தத்தில் இம்யூனிட்டி வராது. சுத்த ரத்தத்தில் இம்யூனிட்டி அதிகமாயிரும். சுத்த ரத்தத்தில் இம்யூனிட்டி அதிகமாயிரும்.
தைரியம் ஸ்ட்ராங் ஆயிடும், உடம்பு பக்குவம் ஜாஸ்தி ஆயிடும்.
நீங்க அதுக்கு நீரை குடி நீரை குடிக்க சொல்லி நீரை மருந்தாக இருந்து எப்பவுமே நீரை மருந்தாருன்னு யாருமே சொல்றது இல்லை. நாம தான் நீரை மருந்தாரு, நீர்ந்து மருந்தாருன்னு. உணவு வேண்டாம். உணவுங்கிற பாய்சன் சாப்பிட்டாவே ரத்தம் கெட்டு போயிடும். அதனாலதான் கீரையை கூட ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டு வெளிக்க, கீரை கூட உணவு கிடையாது, அது சுத்தம் பண்ணுகின்ற குடலை சுத்தம் பண்ற சளியை எடுக்கிற பொருள், அவ்வளவுதான். கீரை கீரை என்பது ஆரோக்கியத்தை மேல, கீரை வந்து குடலை சுத்தம் பண்றதுக்காக பயன்படுத்துறோம்.
அதான் பித்தத்தை
எனர்ஜி இது மெல்ல மெல்ல செய்யறப்ப மெல்ல மெல்ல செய்யறப்ப விட்டு விட்டு செய்யறப்ப ஒரு ஆறு மாசத்துல அந்த பாடி கெட்டு போன உடம்பு நியூட்ரலா மாறிடும். அது வெயிட் நியூட்ரலா மாறிடும். வெயிட் வெயிட் மொத்த வெயிட் நியூட்ரலா மாறும்.
ம்.
கொழுப்பு கரையருக்கு நீர் கெட்ட நீர்ல வெளியே போயிரு. ஆனா கொழுப்பு கரையருக்கு ரெண்டு மூணு மாசம் ஆகுது. ஒரு ஆறு மாசங்கிறது நாலு மாசம் வேகமா கரைஞ்சு அப்புறம் மெல்ல கரையும்.
ம்.
இந்த கொழுப்பு கரையிறது கொஞ்சம் நாள் ஆகும்.
ம்.
எப்படி பார்த்தாலும் ஆறு மாசத்துல இழைச்சிரும். எனக்கே ஆறு மாசத்துக்குள்ளே இழைச்சிருச்சு. வெங்கடேசன் ஆறு மாசத்துக்குள்ள இழைச்சிட்டார்.
கண்டிப்பா.
ஆறே மாசத்துல எல்லாம் இழைச்சி கரெக்ட் பண்ணிட்டாரு. தொண்ணூத்தி அஞ்சு கிலோ, அப்புறம் அறுபத்தஞ்சு கிலோ, முப்பத்தி ரெண்டு கிலோ, முப்பது முப்பது கிலோ கரைச்சார்.
ம்.
இதுதான் விஞ்ஞானம். மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசலாம் ஐயா.
ம்.
நன்றி, வணக்கம்.